புரிஞ்சுக்கோங்க சகோதரர்களே, இன்னைக்கு நமக்கு நேர்வழி கிடைத்ததென்றால் இறைவன் நமக்கு தந்த நேர்வழி, இறைவன் தந்த நேர்வழி. ஒருவேளை இறைவன் நமக்கு நேர்வழியை தந்திருக்காவிட்டால் நாம் எல்லாரும் வழிகேட்டில் தான் இருப்போம். குல்லுக்கும் வாலுன், உங்கள் அனைவரும் வழிகெட்டவர்களே. இல்லா மன் இஹ்ததைது, எவர்களுக்கு நான் நேர்வழி காட்டினேனோ அவர்களை தவிர. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்றான், ஹதீஸுல் குதுஸில் வந்த பதிவு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ் நேர்வழி காட்டினாங்கிறதுனால தான் நமக்கு நேர்வழி. ஒருவேளை இவரால வந்தேன் அவரால வந்தேன், அவரும் இவரும் காரணிகளாக இருப்பார்கள். நாம் வருவதற்கு ஒரு தொடக்கமாக ஒரு சின்ன காரணமாக அவர்கள் இருப்பார்கள். ஆனால் அவர்களிடத்துல எல்லாம் நேர்வழி கிடைக்கல. ஒருவேளை அப்படி நேர்வழி கிடைச்சிருந்தா அல்லாஹ்வுடைய திருத்துறைய பெரிய வாப்பா அபூ தாலிபுக்கு கிடைச்சிருக்கணும். ஏன்னா அவருக்கு ஆக நெருக்கமான நேர்வழி கிடைக்கிறதுக்கு காரணம் யார் இருந்தா? அவருடைய அண்ணன் தம்பி பையன் முஹம்மது அப்துல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர். அவரை பார்த்து சொல்றான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு காரணமும் நீங்க பிரியப்பட்டீங்கிறதுக்காக ஒருத்தருக்கு நேர்வழி கொடுக்கிறது இல்லை. இன்னக லா தஹ்தி மன் அஹ்பப்த வலாக்கின் அல்லாஹ் யஹ்தி மன் யஷா. நீ விரும்பினங்கிறதுக்காக ஒருத்தருக்கெல்லாம் நேர்வழி கிடைக்காது. யாருக்கு நேர்வழி கொடுக்கணும், யாருக்கு அது கிடைக்கணும்னு தீர்மானிக்கிற உரிமை அதிகாரமும் எனக்குரியது என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்றான். இன்னைக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய இந்த பிரார்த்தனை, இந்த பிரச்சாரத்தை எடுத்து பாருங்க. எனக்கு நேர்வழி காட்டுறது அல்லாஹ். முதல்ல இந்த புரிதல் நமக்கு வேணும். ஹிதாயத் இருக்கு இல்லையா? ஹிதாயத் இருக்கு இல்லையா? அது மிகப்பெரிய தௌஃபீக். உலகத்தில் கிடைக்கக்கூடிய அருட்கொடைகளிலே மிகப்பெரிய அருட்கொடைகள்.